வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. OPS போட்ட மாஸ்டர் பிளான், எடப்பாடி கதை இதோடு முடிந்ததா? அடித்துச் சொல்லும் ராஜகம்பீரன். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுக எப்போதும் எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டுக்குள்ளே சென்ற போதிலிருந்தே OPS அவர்கள் தனது மவுசை இழந்துவிட்டாரோ என்று சொல்ல வேண்டும். அதாவது கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் தனது ஆதரவாளர்களை திரட்டி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக்குழு என்ற பெயரில் தனிக்குழு அமைத்து செயல்பட்டு வந்தார் OPS அவர்கள். அதிமுகவில் இருந்தாலும் கூட கடந்த பல ஆண்டுகளாகவே பாஜகவுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிகுந்த நெருக்கம் காட்டி வந்தாராம். தனது அரசியல் பிரதாரமாகவே பிரதமர் மோடியை நினைத்துக் கொண்டார். அதாவது பிரதமர் கூறியதால் தான் துணை முதல்வர் பொறுப்பையும் நான் ஏற்றேன் என்று சொல்லும் அளவுக்கு மோடிக்கும் அவருக்கும் நெருக்கம் இருந்தது. இதனிடையே தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலராக பொறுப்பு வகித்த எதிர்ப்பு தெரிவித்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கட்சியிலிருந்தே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டாராம். இதற்கு எதிராகவும் அதிமுகவில் உள்விவகாரங்கள் குறித்து OPS தொடர்ந்த வழக்கும் இன்னும் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருக்கிறது. அரசியல் ரீதியான பிரச்சனையாலும் சரி, அரசியல் ரீதியாக தீர்க்காமல் சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டது பன்னீர்செல்வத்துக்கு பொருளாக ரீதியான நஷ்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளதே உண்மையாகும். அதை தொடர்ந்துதான் பாஜக மீதான தனது அதிருப்தியை OPS அவர்கள் அவ்வப்போது வெளிப்படுத்தி வந்தாராம். குறிப்பாக அமித்ஷா சென்னை வந்தபோது கூட தன்னை சந்திக்காதது வருத்தம் அளிப்பதாகவும் வெளிப்படையாகவே பேசியிருந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இதுவரை நீடிக்கிறோம் என்றால், ஆனாலும் ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் ஏற்க எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் மறுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் சமீபத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை அமல்படுத்துவதற்கு பிரதமர் நரேந்திர மோடி கூட தமிழகம் வந்தார். அப்போது பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க விருப்பம் தெரிவித்து கூட OPS அவர்களுக்கு வெளிப்படையாகவே கடிதம் ஒன்றை எழுதினார். ஆனால் அவரை சந்திக்க பிரதமரை அலுவலகம் அனுமதி அளிக்கவில்லை என்று செய்திகள் வெளிவந்தன. தர்மயுத்த காலகட்டத்தில் கூட OPS அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் பார்க்க தயாராக இருந்த பிரதமர் விமான நிலையம் கூட அவரை பார்க்க விருப்பம் காட்டவில்லையா? இதனால் OPS தரப்பு கடும் அதிருப்தியாக இருப்பதால் என்று கூறலாமாம். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்பு பன்னீர்செல்வத்தின் முக்கிய ஆதரவாளராக ஒருவரான பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பாஜக ஒருமதமாக கட்சி, தமிழகத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் எந்த ஒரு கட்சியும் கண்டிப்பாக சீரழிந்துதான் போகும் என்றும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக தவெக போட்டியாக அமையப்போகிறது. விஜய் OPS உடன் கரம் கோர்த்தால் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் என்றெல்லாம் பேசியிருந்தாராம். பாஜகவை தீவிரமாக ஆதரித்து வந்த OPS தரப்பு திடீரென பாஜகவை எதிர்த்த நிலையில்தான் காரணம் என்டிஏ கூட்டணியிலிருந்து அவர் விலக்கப்பட்டதால் தான் என பேசப்படுகிறதாம். அதனை உறுதி செய்யும் விதமாகத்தான் தற்போது பாஜக கூட்டணியிலிருந்து OPS தலைமையிலான அணி விலகுவதாக முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு தெரிவித்திருந்தார். கூட்டணியில் விலகியே அன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அடையாற்றில் உள்ள முதல்வர் இல்லத்திலே சென்று சந்தித்தார். முப்பது மணிகள் நீடித்த அந்த சந்திப்பினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் OPS மகன் ரவீந்திரனும் உடன் இருந்ததாக சந்திப்பு முடிந்து வெளியே வந்த OPS அவர்கள் செய்தியாளர் சந்தித்து கூறியதாவது: அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, அதற்கு வரலாறே சான்று.
தேர்தல் நெருங்கும் நேரத்தில் என்ன வேண்டுமானால் கண்டிப்பாக நடக்கலாம். கூட்டணியிலிருந்து விலகியிருந்து தற்போது வரை பாஜகவிடமிருந்து எனக்கு எந்த ஒரு அழைப்பும் வரவில்லை. எனக்கு சுயமரியாதை உண்டு, நான் முன் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமன்றி அவர் சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.